Online Astro TV நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா கட்டணத்தில் ஒரு பர்டிகுலர் தலைப்பில் மிக சிறப்பான வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வருஷம் நம்ம என்ன வகுப்பு கொடுக்குறோன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு லக்னம் லா ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஜனவரி மாதத்துலேருந்து மேஷ லக்னம், மேஷராசி, ரிஷப லக்னம், ரிஷபராசின்னு பார்த்துட்டே வந்தோம். இப்போ ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாதம் வந்து விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்கள் படிக்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரங்களை வந்து நாம் இந்த மாதிரி பதினஞ்சு வகையான தலைப்புகளுக்கு கீழே படிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஜோதிடமே தெரிலைனாலும் ஜஸ்ட்டு நீங்கள் விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிக்கிறதுக்காக என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாங்கிறத இந்த வகுப்பில் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் முதல்ல நம்ம படிக்கக்கூடிய கான்செப்ட் என்னென்னா, பன்னெண்டு பாவங்களை அடிப்படையாக வைத்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பன்னெண்டு பாவங்களை அடிப்படையாக வச்சு எப்படி பார்க்குறது அப்படின்னு எடுக்கும்போது, இப்போ விருச்சக லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அஞ்சு கூடியவன் வந்து குருவாக வருவார். அதே ஏழு பன்னெண்டு கூடியவன் வந்து சுக்கிரனாக வருவார். எட்டு பதினொன்று கூடியவனாக வந்து புதன் வருவாங்க. மூணு நாலு கூடியவனாக வந்து சனி வருவாங்க. இப்படி ஒவ்வொரு பாவங்களை அடிப்படையாக வைத்து நாம் இந்த பரிகாரங்களை எடுக்க முடியும். விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பு வந்து வேலை செய்யும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ எட்டு பதினொன்று கூடியவன் புதனாக வராங்க. இதுக்கு என்ன பரிகாரம் எடுக்கலாம்னா, எட்டு பதினொன்று கூடியவன் புதன். அப்போ என்ன பண்ணலாம், எட்டாம் இடம்னா வந்து கழிப்பறைன்னு அர்த்தம், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள்னு அர்த்தம். அல்ல அல்லது எட்டாம் இடம் அப்படிங்கிறது துப்புரவு தொழிலாளர்கள், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பணம், பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். புதன் அப்படின்னா வந்து செவன்ட்டி ருபீஸ் அப்படின்னு அர்த்தம். அப்போ துப்புரவு தொழிலாளர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, பொருள் உதவி செய்யுங்க, பண உதவி செய்யுங்க. எழுபது ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பரிகாரம் ஆகிவிடும். ஸோ இப்படி அந்த பாவங்களை அடிப்படையாக வைத்து பரிகாரம் எடுக்கலாம். அதுக்கப்புறம் குரு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு கூடியவனா வரார். ஸோ அப்போ ரெண்டு ஐந்து கூடியவனா குரு பகவான் வரார். அப்போ ஐந்தாம் இடம்னா குழந்தை, குருநாளும் குழந்தை, ரெண்டுனா வந்து உணவு. அப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது உணவு நீங்கள் வாங்கி கொடுத்தா இந்த ரெண்டு ஐந்தாம் பாவம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களுக்கும் என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணுங்கிறத நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு பாவங்களுக்கும் நம்ம இந்த கான்செப்டில் படிப்போம். ஸோ அடுத்தது ரெண்டாவது கான்செப்ட் வந்து காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் காலபுருஷ தத்துவம்னா மேஷ லக்னமாக வரும். ஸோ அப்போ விருச்சக லக்னத்திற்கு முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம், அது காலபுருஷத்துக்கு பத்தாம் இடமாக வருது. அப்போ முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம் காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம்னா என்ன பண்ணலான்னா, வெட்டியான்களுக்கு வாட்ச் வாங்கி கொடுக்கலாம். அதான் பரிகாரம். வெட்டியான்களுக்கு வாட்ச் வந்து கொடுக்கலாம். இப்படி லக்னத்துக்கு அது எந்த பாவமோ அது காலபுருஷ தத்துவத்துக்கு எத்தனாவது பாவம்னு பார்த்து பரிகாரம் எடுக்கணும். அதே மாதிரி லக்னத்துக்கு விருச்சக லக்னத்துக்கு பத்தாம் இடம் வந்து காலபுருஷத்துக்கு ஐந்தாம் இடமும் வரும். ஸோ அப்போ பத்து ஐந்து இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து தொழில், ஐந்தாம் இடங்கிறது குழந்தை. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெட்டியான்களை குறிக்கும், ஐந்தாம் இடம்னா குழந்தைகளை குறிக்கும். ஸோ வெட்டியான்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். வெட்டியான் குழந்தைகளுக்கு நாம் ஏதாவது உதவி செய்யலாம். பண உதவியோ பொருள் உதவியோ நாம் செய்யலாம். ஸோ இப்படி நாம் இந்த பரிகாரங்களை அழகாக எடுக்க முடியும். அப்போ லக்னம் விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு பாவமும் காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவமாக வருது அப்படிங்கிறத அடிப்படையாக வைத்து இந்த பரிகாரங்களை நம்ம எடுக்க முடியும். ஓகே, அடுத்து மூணாவது வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கிறது. நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கிறது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விருச்சகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சகத்துக்குள்ளே மூன்று நட்சத்திரம் வருது. விசாகம், அனுஷம், கேட்டை. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்பயுமே இந்த மூன்று நட்சத்திரத்துடைய உணவுப் பொருள் அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணணும். விசாகம்னா வெண் கற்கண்டு, அனுஷம்னா வெண்பொங்கல், கேட்டை அப்படின்னா வல்லாரை. இந்த மூன்று பொருளையும் செவ்வாய்க்கிழமை, விருச்சகம் அப்படின்னா செவ்வாய்ங்கிறனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணணும். மூணு பொருளையும் வாங்கி யாருக்காவது தானம் செய்ய வேண்டும். இது நட்சத்திர ரீதியாக செய்கிற பரிகாரம். இந்த நட்சத்திர பரிகாரத்தில் மட்டும் ஐந்து வகையான பரிகாரம் இருக்குது. இது ஒரு டைப் ஆஃப் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த மூன்று நட்சத்திரத்தில் விருச்சக லக்னத்துக்கு மூன்றாவது வீட்டில் உள்ள நடு நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கிற கான்செப்ட். நடு நட்சத்திர உணவை தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். அல்லது நடு நட்சத்திரம் சம்மந்தமான விஷயத்தை தானம் பண்ணணும். நடு நட்சத்திரம்னா அனுஷம். விருச்சகத்தில் விழுதக்கூடிய நடு நட்சத்திரம் அனுஷம். அனுஷம்னா கொடைன்னு அர்த்தம். ஸோ அது அனுஷம்னா சனியோட நட்சத்திரனால நீல கலர் கொடையை வாங்கி தானம் பண்ணால் விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு லைஃப்பில் நல்ல டெவலப்மெண்ட்ஸ், சுய முன்னேற்றம் அந்த மாதிரி ந கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி நாம் அந்த கான்செப்டை வந்து நாம் எடுக்கலாம். அதே மாதிரி டிஎன்ஏ நட்சத்திரத்தில் டிஎன்ஏ கர்ம பதிவு, அதன் மூலியமாகவும் நம்ம பரிகாரங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்ன புள்ளி என்ன அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து விருச்சகத்தில் பிறந்திருக்கீங்கன்னா லக்ன புள்ளி வந்து உங்களுக்கு கேட்டை அப்படிங்கும்போது டிஎன்ஏ வந்து சந்திரனாக வரும். அப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க யாருக்கெல்லாம் லக்ன புள்ளி கேட்டையோ அந்த கர்மப்பதிவு சந்திரனாக வரனால எப்பயுமே வாட்டர் பாட்டில் நீங்கள் டொனேட் பண்ணிகிட்டே இருந்தாலே உங்கள் லைஃப்பில் சுய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்படி நட்சத்திர ரீதியாக ஐந்து வகையான கான்செப்ட் பார்க்க போகிறோம். இப்போ மூணு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மீதி ரெண்டு கான்செப்டை வந்து கிளாஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இப்படி ஒவ்வொரு விதமான பரிகாரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது பஞ்சபூத பரிகாரம். பஞ்சபூத பரிகாரம். இந்த பஞ்சபூத பரிகாரத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, பொதுவாக விருச்சகம் லக்னம், விருச்சக ராசி. விருச்சகம்னாலே நீர் தத்துவத்தில் இயங்கக்கூடியது. விருச்சகம் வந்து நீர் தத்துவத்தில் இயங்கக்கூடியது. ஸோ இந்த விருச்சகம் வந்து பார்த்திங்கன்னா நீர் தத்துவத்தில் இயங்கக்கூடியது. விருச்சகத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து நெருப்பு தத்துவத்தில் இயங்கக்கூடியது. விருச்சகத்துக்கு பதினொன்றாம் இடம் வந்து நில தத்துவத்தில் இயங்கக்கூடியது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு தத்துவத்தில் இயங்கும். அப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க சுய முன்னேற்றம் அடையணும், லைஃப்பில் டெவலப் ஆகணும்னா நீர் தத்துவ பரிகாரம் பண்ணணும். நீர் தத்துவ பரிகாரம்னா நீர் மோர் பந்தல் அமைச்சு மோர் தானம், தயிர் தானம், தண்ணீர் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி வருமானம் வரணும்னா நெருப்பு தத்துவ பரிகாரம் பண்ணணும். எங்கேயாவது ஹோமம் நடந்தால் ஹோமத்துக்கு தேவையான ஹோம குச்சிகள், நவதானியங்கள், அதுக்கப்புறம் அதில் போடக்கூடிய மூலிகைகளை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். அதே லாபம் வரணும்னா நிலத்தத்துவ பரிகாரம் பண்ணணும். நிலத்தத்துவம்னா விருட்சம் வந்து நட்டு வைக்கிறது, ஏதாவது ஒரு கோயிலில் விருட்சத்தை போய் நட்டு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி பஞ்சபூதங்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் பரிகாரம் செய்யலாம். ஒவ்வொரு பாவத்திற்கும் அந்த விஷயங்கள் நடப்பதற்கு அது என்ன தத்துவம்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்கள் பண்ண முடியும். இது ஒரு கான்செப்ட். அடுத்தது வந்து தர்ம வீடா அறம் வீடான்னு பார்க்குறது. ஸோ விருச்சகம் பார்த்திங்கன்னா மோட்ச வீடு. விருச்சகம் வந்து மோட்சம். அப்போ என்னென்னா, ஒரு மனிதன் ஆன்மீக பாதையில் போய் மோட்சம் அடைவதற்கு இந்த வீடுகள் பயன்படுது. அப்போ பொதுவாக விருச்சகத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடாக நீங்கள் இருக்கணும். ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது வந்து இருந்தால் தான் நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். ஜோதிடம் கற்றுக்கிறது, யோகா கற்றுக்கிறது, அந்த மாதிரி ஆன்மீக வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக போகணும். ஏன்னா விருச்சகம் வந்து மோட்ச வீடுங்கிறனால மோட்சத்தை நோக்கி போவதற்கான விஷயங்களை நீங்கள் செயல்பாடுகளை முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லக்னம் செயல்படும், அந்த ராசி செயல்படும். அப்போ மிகப்பெரிய வெற்றியை வந்து நீங்கள் அடைய முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். லக்னத்துக்கு ஏழாம் இடம், இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீடுன்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு பேர் என்னென்னா, ஏதாவது ஒரு பொருள் வந்து தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் இடம் அப்படின்னா மலர்கள்னு அர்த்தம், பூ, வாசனை திரவியங்கள்னு அர்த்தம், நெய்ன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பொருட்களை தானம் பண்ணிகிட்டே இருந்தால் உங்களுக்கு அந்த பொருள் அப்படிங்கிற தத்துவம் இயங்கி திருமணம் நடக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களும் என்ன தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குதுன்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். இது ஒரு கான்செப்ட். ஓகே, அடுத்தது வந்து தாந்திரிக பரிகாரம். விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தாந்திரிக பரிகாரமாக என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டு கழிப்பறையை நம் கையால் சுத்தம் செய்ய வேண்டும். இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த பரிகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பப்ளிக் டாய்லெட்டை போய் உங்கள் கையால் சுத்தம் செஞ்சுட்டு வாங்க. அப்படி பண்ணிட்டு வந்தால் உங்கள் கர்மா கழியும், கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும். அதான் விருச்சகத்துக்கு மிகச்சிறந்த தாந்திரிக பரிகாரம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து வாழ்வியல் பரிகாரம். வாழ்வியல் பரிகாரமாக என்ன செய்யலாம்?
விருச்சக லக்னம் விருச்சகத்துக்கு வாழ்வியல் பரிகாரமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாத்ரூம் அதை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்தியன் ஸ்டைலில் யூஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற இன்னர்ஸ் உள்ளாடைகள் அதோட கலர்ஸை மாற்றி யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி எட்டாம் பாவம் சம்மந்தமான விஷயத்த வாழ்வியல் பரிகாரமாக செய்யும்போது நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இது ஒரு கைண்ட் ஆஃப் வாழ்வியல் பரிகாரம். ஓகே, அடுத்தது வந்து என்ன விஷயம்னா தான தர்ம பரிகாரம். தான தர்ம பரிகாரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, துப்புரவு தொழிலாளர்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு தான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உணவு தானமோ பொருள் தானமோ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி விருச்சகம்னா அறுவை சிகிச்சைன்னு அர்த்தம். அப்போ அறுவை சிகிச்சை பண்ணுறவங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷனுக்கு ஆகிறதுக்கான செலவில் உங்களால் முடிஞ்ச தொகையை உதவியாக செய்யுங்க. இது ஒரு சிறந்த தான தர்ம பரிகாரமாக இருக்கும். இப்படி நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து மிக அழகாக எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து தியாகம் செய்யும் பரிகாரம். தியாகம் செய்யும் பரிகாரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக விருச்சகத்தில் வந்து கேது வந்து உச்சமாகிறார். அப்போ என்ன பண்ணணும்? பொருள் வாழ்க்கை, அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும். அடிக்கடி விலகி இருத்தல். அப்படி விலகி இருக்கும்போது அதுவே ஒரு பெரிய தியாகமாக ஆகி அந்த விருச்சக லக்னக்காரங்கள் மிகப்பெரிய ல மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைவதற்கு அது உதவியாக இருக்கும். பொதுவாக விருச்சக லக்னக்காரங்க தனிமை விரும்பியாக இருப்பாங்க. ஸோ பொருள் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையிலேருந்து விலகி இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தியாகம். அவங்க தொடர்ச்சியாக விலகி இருக்காமல் அப்பப்பையாவது விலகி இருக்கணும். ஸோ மனைவி விட்டு ஒரு மாதம் பிரிஞ்சு இருக்கிறது. ஸோ உங்களுக்கு கார் பங்களா இருக்கும், அந்த கார் பங்களாவில் இருக்காமல் போய் ஒரு மடத்தில் ஒரு ஆசிரமத்தில் போய் தங்குறது. ஸோ இப்படி உங்களை நீங்களே சாது மாதிரி தியாகி மாதிரி ஆக்கிக்கிட்டு அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து நிச்சயமாக ஏற்படும். ஓகே, அடுத்தது வந்து கோயில் பரிகாரம். ஸோ கோயில் பரிகாரமாக என்ன பண்ணலாம்? விருச்சக லக்னக்காரங்க லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக விருச்சக லக்னத்துக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய இடம் தனுஷ். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் மீனம் வந்து குருவோட வீடாக வருது. அப்போ அவங்க ராமேஸ்வரம் போகிறது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ராமேஸ்வரம் போயிட்டு தனுஷ்கோடிக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கு சிறந்த ஒரு ஆலய வழிபாடாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பதினொன்றாம் இடம் வந்து கன்னி வீடாக வருது. தனு அது புதனோட வீடு. அது தூத்துக்குடி மாவட்டத்தை குறிக்குங்கிறனால தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதி ஒம்பது சன்னதி இருக்குது, நவ திருப்பதி. அந்த நவ திருப்பதி அடிக்கடி போகும்போது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் நம்மளுடைய விருச்சக லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். இப்படி ஒவ்வொரு பர்பஸ்க்கும் என்னென்ன மாதிரியான கோயில்களுக்கு விருச்சக லக்னக்காரங்க போகணுங்கிறத நம்ம வகுப்பில் முழுமையாக படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து ஆன்மீகம் சம்மந்தமான வேண்டுதல். ஸோ என்ன மாதிரி வேண்டுதல் பண்ணிக்கணும்னா, நீங்கள் நிறையா கோயில்கள் சுத்தம் செய்ய முடியாமல் திருப்பணி ஆகாமல் இருக்கும். அந்த கோயில்களை சுத்தம் பண்ணி பா பாலடைஞ்ச கோயில்களை சீரமைக்கிறது தான் சிறந்த ஆன்மீக பரிகாரம். ஸோ திருப்பணிக்கு உதவி செய்தல், அதுவும் குறிப்பாக நல்லா இருக்கிற கோயிலை விட கேட்பார் இல்லாமல் கிடக்கக்கூடிய கோயிலுக்கு திருப்பணி செய்வது. இப்போ சில சிவன் கோயிலில் விளக்கேற்ற கூட காசு இல்லாமல் இருப்பாங்க. சில சில கோயில்கள் வந்து சிதிலமடைஞ்சு கிடக்கும், உடஞ்சி போய் கிடக்கும். அந்த கோயிலெல்லாம் எடுத்து பராமரித்து நீங்கள் ப்ராப்பராக பெயிண்ட் அடித்து அந்த கும்பாபிஷேகம் ஆகிறதுக்கான வேலைப்பாடுகள்லாம் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும்போது அந்த திருப்பணிக்கு உதவும் போது விருச்சக லக்னக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது பாலடைஞ்சு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது கோயிலாக இருந்தாலும் சரி, பில்டிங்காக இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்தை சொல்லும். அந்த மாதிரி இந்த பரிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்தது வந்து ரிவர்ஸ் பரிகாரம். ரிவர்ஸ் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, விருச்சகம் அப்படிங்கிறது பாத்ரூமை குறிக்கும் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உங்களுடைய உள்ளாடைகளை நேராக போடாமல் திருப்பி போடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற உள்ளாடைகளை திருப்பி தலைகீழாக போட வேண்டும். அதுதான் விருச்சகத்துக்கு உண்டான சிறந்த பரிகாரம். ஏன்னா எட்டாம் இடம்னா உள்ளாடை. ஸோ உள்ளாடைகளை தலைகீழாக போட்டிங்கன்னா அதுக்கு பரிகாரம் ஆகிடும். அதுதான் ரிவர்ஸ் பரிகாரம். ஓகே, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பாவங்களுக்கும் இந்த மாதிரியான பரிகாரங்களை வந்து மிக அழகாக பார்க்கலாம். ஸோ இந்த விருச்சக லக்னக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியிலேயே ஆறு எட்டு சம்மந்தமான பன்னெண்டு சம்மந்தமான தசாபுத்தி நடக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது செவ்வாய் திசை, புதன் திசை, சுக்கிர திசை, இந்த கிரகங்களுடைய திசை நடக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ஆறாம் அதிபதி, புதன் வந்து எட்டாம் அதிபதி, சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் அதிபதி. இவங்க வந்து நல்ல ஆதிபத்தியம் வாங்கினாலும் இன்னொரு ஆதிபத்தியம் நல்லா இருந்தாலும் இந்த தசாபுத்திகள் நடக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பிளட் டொனேஷன் கொடுக்கறது நல்லது. இரத்த தானம் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறமேலு வந்து அறுவை சிகிச்சை யாராவது பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கான செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பேரில் ஏதாவது சொத்து இருந்தால் அந்த சொத்தை மற்றவங்க பேரில் எழுதி வச்சுருங்க. நீங்கள் டோட்டலாக என்ன ஆயிடணும், வித்தவுட்டாக மாறிடணும், எம்டியாக மாறிடணும். உங்கள் பேரில் எடுத்து பார்த்தா எந்த சொத்தோ பேங்க் பேலன்ஸோ இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வேற ஒருத்தர் பேரில் மாற்றிடணும். ஸோ இந்த தசாபுத்திகள் நடக்கும்போது மிக சிறந்த பரிகாரமாக இதை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த மாதிரி நிறையா பரிகாரங்கள் இருக்குது. அதை வகுப்பில் கிளியராக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி இந்த விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் இந்த இடத்தில் எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு போகும்போது மோசமான பலன்களை ஏற்படுத்தும். ஆறு எட்டு பன்னெண்டில் சனி ராகு கேது போனால் மோசமான பலனை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடோ அல்லது ஆயுள் காப்பீடோ இன்சூரன்ஸ் செய்து கொள்ள வேண்டும். அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேஜரான ப்ராப்ளங்கள் வந்து வராது. அதே மாதிரி ஜோதிடம் என்ன பண்ணணும், அஸ்ட்ராலஜி ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அஸ்ட்ராலஜி கற்றுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஸோ இந்த மாதிரியான பரிகாரங்களையும் வகுப்பில் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக நீங்கள் படித்ததுக்கப்புறம் அதை எந்த சூ நேரத்தில் சூட்சமமாக செஞ்சால் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த நேரத்தில் செஞ்சால் அதுக்கான ரிசல்ட் கிடைக்குங்கிற கான்செப்ட் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம மேக்ஸிமம் எந்த ஒரு காரியத்தையும் என்ன பண்ணணும், அது செவ்வாயோட வீருங்கிறனால செவ்வாய் ஹோரையில் செய்ய வேண்டும். செவ்வாய் ஹோரையில் செய்யணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டும். செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமையில் செய்யணும். அதே மாதிரி செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் செய்யணும். சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் செய்யணும். செவ்வாயோடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரத்துலையும் செய்யலாம். இப்போ செவ்வாயோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம்னா ரேவதியில் செய்யலாம். அதுக்கப்புறம் செவ்வாயோட கரணம்னு பார்த்தோன்னா பவகரணம். ஸோ பவகரணத்தில் செய்யலாம். இப்படி நம்ம என்ன பண்ணலாம்னா சூட்சமான நேரங்களை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த நேரத்தில் இந்த பரிகாரங்கள் விருச்சக லக்கணக்காரங்க விருச்சக ராசிக்காரங்க செஞ்சால் அபரிவிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வகுப்பு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்டு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இது ஒரு நான்கு மணி நேர வகுப்பு. காலைல பத்து மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் நடைபெறும். இதற்கான கட்டணம் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். ஏற்கனவே படித்த பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இதுக்கான ரெக்கார்டிங் வீடியோஸ் கொடுத்துருவோம், பிடிஎஃப்பும் கொடுப்போம். ஸோ சில பாட பகுதிகளுக்கு சில பாடங்களுக்கு பிடிஎஃப் கொடுப்போம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.